அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் வணக்கம். நம்ம முதல் பதிவில் வந்து விநாயகரோட திருப்புகழை பற்றி பார்த்தோம். அதுக்கடுத்து இப்போ வந்து முருகனோட திருப்புகழ், அந்த முருகனோட திருப்புகழ் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அந்த முருகன முருகனோட அருளால் அருணகிரியால் பாடப்பட்ட ஒரு திருப்புகழை பற்றி பார்ப்போம். அப்போ முருகர் வந்து இவர் அருணகிரி வந்து எவ்வளவோ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தப்பெல்லாம் பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு திரும்பி முருகர்கிட்ட வந்திருக்காரு. முருகர் சொல்லியிருக்காரு, நீ இத்தனை மாதிரி தவம் இருந்துட்டு வா, உனக்கு வந்து உன்னை நான் இது பண்ணுறேன், மன்னிச்சுக்கிறேன்னு சொன்னோன்னே இவர் போய் தவம் இருந்துட்டு வந்துடுறார். ஒரு வருட தவம் முடிச்சுட்டு வந்து திருப்பி கோவிலில் வந்து உட்காந்து மனம் உருகி பிரார்த்தனை செய்து முருகா முருகா முருகான்னு சொல்லி கூப்பிட்ருக்கார், கை கூப்பி. அப்போ கூப்பிடும்போது கவலையாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கார். இருக்கும்போது முருகர் நேரில் வந்துடுறார். அதாவது தூணுக்கு உடைச்சிட்டு சொல்கிறாங்களா, அந்த இடையில உடைச்சி வந்துடுறார். வந்து வந்தவுடனே இவருக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. அதோட அருணகிரி அருணகிரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறார். முருகர் கூப்பிட்றார். கூப்பிட்ட உடனே இவரால் என்ன பண்ணனே அவ்வளோ ஒரு இவருக்கு சந்தோஷம், ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அப்போ உடனே கண்ணீர் வடியுது. ஏன் அழுகிற மகனே, ஏன் அழுகிற, நீ ரொம்ப அழுதுட்ட வாழ்க்கையில், எதுக்காக அழுகிற நான் இருக்கும்போது அப்படின்னு சொல்கிறாரு முருகர். அப்போ அவர் சொல்கிறாரு, அவருக்கு வந்து இல்லை இல்லை பகவானே, ஆனந்த கண்ணீர் எனக்கு உங்களை பார்த்த உடனே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சந்தோஷத்தில் த ஆனந்த கண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுகிறார். அப்போ அதோட வா அப்படின்னு சொல்லிட்டு வாயை தர பேசு அப்படி சொல்லிட்டு கம்முன்னு இருக்கார். இருந்தோன்னே வாயை தர பேசு பேசுன்றார். அதோட பேரின்பம் கண்டபின் பேச்சு வருமா அப்படின்னு சொல்கிறாரு இவர். உடனே முருகர் சொல்கிறாரு, பேரின்பம், இவர் அருணகிரி சொல்கிறாரு, பேரின்பம் கண்டபின் பேச்சு வருமா பகவானே அப்படின்னு சொல்கிறார். உடனே முருகர் சொல்கிறாரு, பேசலாம் பேசு, வாயை தர அப்படின்னு சொல்கிறார். வாயை திறந்து திருப்புகழ் பாடு, என்னை போற்றி திருப்புகழ் பாடு அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அவரும் முருகர் என்ன சொல்கிறாரு, இவர் அருணகிரி என்ன சொல்கிறாரு, எவ்வளவோ கற்ற வித்தை கற்றவர்கள் நிறைய இருக்காங்க, அவங்க நடுவில் எனக்கு ஏதோ நான் உங்க உன்னைய நினச்சி ஏதோ பிதற்றுகிறேனே ஒழிய எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து தகுதி இல்லை, என்னால் திருப்புகழ் பாடுற அளவுக்கு திறமையும் இல்லை, அப்படி எப்படி என்னால் பாட முடியும் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே உன்னால் பாட முடியும் வா அப்படின்னு சொல்லிட்டு வாயை தர நாக்க நீட்டு அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு அந்த வேலோட நுனியை எடுத்து பின்சு பகுதியை எடுத்து நாக்கில் எழுதுறார். ஓம் சொல்லிட்டு முத்தை அப்படின்னு சொல்லிட்டு முத்து அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறார். எழுதிட்டு படி, இப்போ படி, முத்து முத்தா பாடு அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே தான் அந்த முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண வித்து குருபரை என போதும் சொல்கிற அந்த பாடல் திருப்புகழை வந்து அவர் முழுசும் அழகாக பாடி முடித்தார். அதனால் இப்போ வந்து எத்தனையோ வீட்டுகளில் பிள்ளைங்க பேசாதவங்க சீக்கிரம் பேச மாட்டாங்க. குழந்தை பிறந்திருக்கும், ஆனால் இன்னொன்றும் குழந்தை பேசாமல் இருக்கே பேசாமல் இருக்கேன்னு எத்தனையோ பேர் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த வீட்டிலலாம் இந்த முத்தை தரு திருப்புகழை ஒலிக்க விட்டோன்னா நிச்சயமாக அவங்க நல்லா பேசிடுவாங்க. அது மட்டும் இல்லை, வாய் பேசாதவங்க எத்தனை பேர் இருந்தாலும் அந்த வீட்லேயும் இந்த பாடலை படித்து அவங்க காதால் கேட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு எல்லாமே தோன்றி முருகன் வந்து நல்ல அருளை கொடுப்பார். எனவே அனைவரும் திருப்புகழை பாடி முருகனை வணங்குங்கள். இதோட இன்னும் திருப்புகழ் நிறைய இருக்குது. அடுத்து நாதவிந்து கலாதி நமோ நமோ வேத மந்திர சுரூபா நமோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டுகள் நிறைய இருக்குது. இதில் வர்ற தீபமங்கள ஜோதி நமோ நமோன்னு இந்த ஞான விந்துக்கள்லே வரும். அந்த தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூயம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாதா நமோ நம அருள் தாராய். இந்த வரியை கூட இந்த ஒரு மூணு வரியும் தீபமங்கள தீபம் ஏற்றிட்டு வீட்டில் இந்த திருப்புகழை படித்தோன்னு சொன்னால் நிச்சயமாக நமக்கு வாழ்க்கையில் முருகன் எல்லா வரங்களையும் கேட்ட வரங்களை அள்ளி தருவார். எனவே அனைவரும் முருகன் திருப்புகழை பாடி வணங்கி முருகனின் அருளை பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.